உலகத் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நீங்கள் கண்டு கொண்டிருப்பது சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவின் நகரமாகும். இந்த இடத்திலே இந்த நகருக்குள் இருக்கக்கூடியவர்கள் இங்கே இரு மொழிகளை பேசுகின்றார்கள். இங்கே பாருங்கள், வேறு நாட்டு கொடிகளும் பறந்து கொண்டிருக்கின்றன. அங்கே பல்வேறு நாட்டவர்களும் இங்கே வாழ்கின்றார்கள். பல மாணவர்கள் வந்து இது படித்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே சுவிட்சர்லாந்தின் கொடி பறக்கின்றது, அங்கே செஞ்சிலுவைச் சங்கத்தின் கொடி பறக்கின்றது. நான் முன்னதே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த நகருக்குள் இருமொழிகளையும் பேசுகிறவர்கள் இருக்கின்றார்கள் என்று. அந்த இங்கே வந்து பிரெஞ்சும் பேசுவார்கள், டொச்சும் பேசுவார்கள். அதுதான் ஒரு சிறப்பம்சம். ஏனென்றால் இந்த இடம் ஒரு பிரெஞ்சு, அதாவது பிரான்ஸ் நாட்டின் உரிய இடமாகவும் இருப்பதனால் இங்கே வந்து இரு மொழிகளையும் பேசக்கூடியவர்கள் தான் இருப்பார்கள். கூடுதலாக இரு மொழிகளும் பேசுவார்கள். இரு நாணய புழக்கங்களும் இந்த நகருக்குள் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு அமைதியான சூழ்நிலை தான் எப்போதும் நிலவிக் கொண்டிருக்கும். இங்கே தான் ஜெனீவாவில் தான் உலக நாடுகளின் ஐக்கிய நாடுகளின் தலைமை காரியாலயம் அமைந்திருக்கின்றது. இங்கே பாருங்கள், ஒரு தேவாலயமும் அந்த வீதியோரம் அருகிலே பூக்களும் வைத்திருக்கின்றார்கள். இங்கே தமிழர்களும் வாழ்கின்றார்கள், வர்த்தக நிலையங்களும் வைத்திருக்கின்றார்கள். இது ஒரு அழகான இடம். சுவிஸ் அழகான நாடு என்பது தெரியும் உங்களுக்கு. நீங்களும் இந்த நாட்டிற்கு வரும்போது இந்த இடத்தை எல்லாம் வந்து பாருங்கள். இப்போதும் பாருங்கள், எல்லாருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம் உறவுகள்.